வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். சிலையும் நீயே சிற்பியும் நீயே, அத்தியாயம் 28. உற்சாகம் உங்கள் கையில். கலைத்துறையாகட்டும் தொழில்நுட்பத்துறையாகட்டும் ஏதேனும் ஒரு துறையில் வெற்றி கொடி நாட்ட நினைக்கும் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்திருக்கிறீர்களா? எவ்வாறு வாழ்ந்தால் நீங்கள் நினைத்ததற்கு மேலாகவே உயரச் செல்லலாம், எண்ணியதற்கும் மேலாகவே சாதனை புரியலாம் என்று யோசித்தீர்களா? உங்களை உயர்த்தக்கூடிய உன்னத டானிக் ஒன்று இருக்கிறது. அதுதான் உற்சாகம். மனம் உற்சாகமாக இருக்கும்போது மலையளவு பிரச்சனை கூட கடுகளவாகி விடுகிறது. மனதில் சந்தோஷம் நிரம்பி வழியும் போது பெரும் கற்பாறை கூட உருகும் பனிப்பாறை ஆகிவிடுகிறது. சரி, உற்சாகமாக இருப்பது எப்படி? மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படாமல் ஒருவன் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. முதலில் உங்களுக்குள் இன்று முதல், அதாவது இந்த நிமிடம் முதல் நான் சந்தோஷமாக இருப்பேன். எப்போது எந்த பிரச்சனை வந்தாலும் மனதை ஒரு உற்சாக மனநிலையில் வைத்திருப்பேன் என்று உறுதி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பிரச்சனை முடிந்தால்தான் சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த வேலை முடியட்டும், பார்க்கலாம். இவ்வளவு பிரச்சனைகளுக்கிடையே சந்தோஷமாக இரு என்றால் எப்படி என்றெல்லாம் நினைப்பவர்களுக்கு ஒரு வார்த்தை, பிரச்சனை ஓயட்டும் சந்தோஷமாக இருப்பேன் என்பது அலை ஓயட்டும் மீன் பிடிக்கிறேன் என்பது மாதிரிதான். எல்லோருமே அனுபவத்தில் உணர்ந்திருப்பீர்கள். ஒரு பிரச்சனை என்று வரும்போது அது முடியும் நேரம் சுத்தமாக நிம்மதி கிடைத்து விடுகிறதா? இல்லையே. அதிலிருந்து வேண்டுமானால் விடுதலை கிடைக்கலாம். அடுத்த பிரச்சனை மெல்ல தலை தூக்குகிறது அல்லவா? ஆக நாம் நினைக்க வேண்டியது என்ன? பிரச்சனைகளுக்கு நடுவிலும் நாம் உற்சாகமாக இருப்பது எப்படி? கவலைகளுக்கு நடுவிலும் நாம் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்பதையே. மனிதர்களில் எத்தனையோ வகையான மனிதர்களை அன்றாடம் சந்திக்கிறோம். பெரிய துன்பங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு சமாளிக்கலாம் என்ற எண்ணத்துடன் வாழ்பவர்கள் சிலர். பிரச்சனைகளே இல்லாவிட்டாலும் கூட இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு மனதிற்குள் உழற்றிக் கொண்டு வாழ்பவர்கள் சிலர். இதிலிருந்து என்ன தெரிகிறது? பிரச்சனை என்பது வெளியில் இல்லை, ஒவ்வொருவர் மனதிலும் தான் இருக்கிறது. ஒரு சுவாரஸ்யமான கதை இதோ.
ஒரு மனிதன் ஒரு துறவியை சந்திக்க வந்தார். துறவியிடம், சுவாமி, என்னால் சந்தோஷமாகவே இருக்க முடியவில்லை. பணத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வாழ்க்கையே ஒரே பிரச்சனையாக இருக்கிறது. என்னுடைய கவலையை போக்க ஒரு வழி சொல்லுங்கள் என்றான். அதற்கு துறவி, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீர்கள் என்று கேட்டார். அவனும், நான், என் மனைவி, இரு குழந்தைகள் என்றான். உடனே துறவி, நீ சந்தோஷமாக வசிக்க வேண்டுமானால் நான் சொல்கிறபடி செய். ஒரு கோழி வாங்கி வீட்டிற்குள்ளேயே விட்டு வளர்த்து வா என்றார். என்ன சுவாமி, விளையாடுகிறீர்களா? ஒரு கோழி வாங்கினால் சந்தோஷம் வந்து விடுமா என்று கேட்க, துறவி, நான் சொல்கிறபடி செய், செய்துவிட்டு அடுத்த வாரம் இதே நேரம் என்னை வந்து பார் என்றார். அவனும் ஒரு கோழி வாங்கி கொண்டு வீட்டிற்குள் சென்றான். வீட்டினுள் மேய விட்டு பொறுமையாக அதை வளர்த்து அடுத்த வாரம் துறவியை பார்க்க சென்றான். என்னப்பா, சந்தோஷம் கிடைச்சதா என்று கேட்க, இல்லை சாமி, கோழி ஒரே அட்டகாசம், அங்கேயும் இங்கேயும் பறந்து கொண்டு எங்கே பார்த்தாலும் அசிங்கம் செய்து கொண்டிருந்தாலும் நீங்கள் சொல்கிறீர்களே என்பதற்காக கஷ்டப்பட்டு இந்த வாரம் வளர்த்தேன் என்றான். துறவி சற்று யோசித்துவிட்டு, சரி, அந்த கோழி இருக்கிறபடியே இருக்கட்டும், ஒரு நாய்க்குட்டி வாங்கி வீட்டுக்குள்ளேயே வளர்த்து வா, அடுத்த வாரம் வந்து சொல் என்றார். இவனும் குழம்பியபடியே, என்ன சொல்றீங்க என்று கேட்க, நான் சொல்கிறபடி செய் என்று கூறி அனுப்பிவிட்டார். அவனும் துறவி சொல்கிறபடியே ஒரு நாய்க்குட்டி வாங்கி அதனையும் வளர்க்க ஆரம்பித்தான். ஒரு வாரம் கழித்து துறவியை பார்க்க வந்தான். என்னப்பா, சந்தோஷமாயிருக்கியா அப்படின்னு கேட்கிறார். உடனே அவன், என்னவோ ஒன்றும் சொல்வதற்கில்லை, கோழி தொந்தரவு பத்தாதென்று நாய் வேறு ஓயாமல் குரைத்து கொண்டு ஒரே பிரச்சனை என்று சொன்னான். சரி, அது ரெண்டும் அப்படியே வீட்டில் இருக்கட்டும், ஒரு மாடு வாங்கி அதையும் கோழி நாய் இவற்றுடன் வளர்த்து வா, அடுத்த வாரம் வா இதே நேரம் என்று கூறி அனுப்பினார். என்ன சுவாமி இது என்று அவன் குழம்பி போய் கேட்க, துறவியும் சொன்னபடி செய் என்று சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டார். அவனும் துறவி சொன்னபடியே ஒரு மாடு வாங்கி கொண்டு சென்றான். அவனுக்கும் அவன் மனைவி குழந்தைகளுக்கும் கோழி அசுத்தம் செய்வதை சுத்தப்படுத்த, நாய்க்கு அவ்வப்போது உணவு கொடுக்க, மாட்டை மேய விட, குளிப்பாட்ட என்று நேரம் சரியாக இருந்தது. அடுத்த வாரம் ஆசிரமம் சென்றபோது துறவி, சந்தோஷமாக இருந்தாயா என்று கேட்க, நிம்மதியே சுத்தமாக பறிபோச்சு சுவாமி, ரொம்பவே கஷ்டப்படுறேன் என்றான். துறவியும், சரி, நான் சொல்கிறபடி செய். இன்றே கோழி, நாய், மாடு மூன்றையும் யாருக்காவது கொடுத்துவிடு. மறுபடி அடுத்த வாரம் வந்து என்னை பார் என்றார். பெரும் குழப்பத்துடன் சென்ற அவன் அடுத்த வாரம் வந்து துறவியை பார்த்தார். சுவாமி, இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை என்று மிகவும் மகிழ்ச்சியாக சொன்னான். அதற்கு துறவி, மகனே, யோசித்துப்பார். முன்பு முதன் முதலில் நீ இங்கு வந்தபோதும் உன் வீட்டில் இதே போலதான் நீ உன் மனைவி இரு குழந்தைகள் மட்டும் இருந்தீர்கள். நிம்மதியாக இருக்க வேண்டிய நேரத்தில் வீட்டில் ஒரே பிரச்சனை என்று புலம்பினாய். நடுவில் ஒன்றன் பின் ஒன்றாக பிரச்சனைகள் பல வந்தன. உண்மையில் பிரச்சனைகள் என்றால் என்ன என்று புரிந்து கொண்டாயா? இப்போது தெரிகிறதா நிம்மதி என்றால் என்ன என்று? அமைதியான வாழ்க்கையை ஆண்டவன் உனக்கு கொடுத்திருக்கிறான். அனாவசியமாக கவலைப்பட்டு நிம்மதி இழக்காதே என்று அறிவுரை கூறினார். அவனும் நிம்மதியாக வீடு திரும்பினான். பெரும்பாலும் நாமும் அந்த மனிதனின் மனநிலையில்தான் இருக்கிறோம். தேவையற்ற ஆசைகளை மனதில் வளர்த்து கொண்டு, தேவையற்ற பிரச்சனைகளை நாமே வரவழைத்து கொண்டு, பிறகு பிரச்சனைகளை தீர்க்க நிம்மதியை நாடி அலைந்து கொண்டு மொத்தத்தில் உற்சாகத்தை மொத்தமாக பறிகொடுக்கிறோம். சரி, பல்வேறு துன்பங்களுக்கிடையேயும் இன்பம் காண்பது எப்படி? சோதனை முட்கள் சூழ்ந்திருந்தாலும் உற்சாகம் என்கிற ரோஜாவை கையில் எடுப்பது எப்படி என்று பார்ப்போம். உங்களுக்குள்ளாகவே ஒரு ரசனைத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள். இந்த ரசனை ஒருவருக்கொருவர் மாறுபடும். சிலருக்கு இசையில் ரசனை, சிலருக்கு ஓவியத்தில் ரசனை, சிலருக்கு இயற்கை காட்சிகளை அனுபவிப்பதில் ரசனை, சிலருக்கு படிப்பதில் ரசனை, சிலருக்கு எழுதுவதில் ரசனை. இப்படி ரசனைகள் மாறலாம். இந்த இடத்தில் நாம் ஒன்றை கருத்தில் கொள்ள வேண்டும். பொழுதுபோக்குகள் எல்லாமே ரசனைகள் ஆகிவிடாது. ஆத்மார்த்தமாக மனம் ஒன்றி ரசிக்கும் ஈடுபாடே ரசனையாகிறது. ரசனைகளை வளர்த்து கொண்டு அன்றாடம் சில மணித்துளிகளை அதில் செலவிடும் போது மனம் லேசாகி விடுகிறது. துன்பங்கள் பாறையாக கணக்கும் மனது இலவம் பஞ்சாக மாற அங்கு உற்சாகம் துளிர்விடுகிறது. ஹெலன் கெல்லர் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். பிறவியிலேயே கண் பார்வையற்றவர், காது கேட்க முடியாதவர், ஊமை. ஒரு சமயம் அவரை பார்க்க நண்பர் ஒருவர் அவர் வீட்டிற்கு சென்றார். அவர் வீட்டிற்கு செல்லும் வழி அழகான அருவி, பூந்தோட்டங்கள் என ஒரே இயற்கை சூழலாக அழகாக அமைந்திருந்தது. வீட்டை நெருங்கும் போது சற்று தொலைவில் தென்பட்ட ஹெலன் கெல்லரை கவனித்தார். ஒரு பூ ஒன்றை கையால் தொட்டு அதன் மென்மையை தொட்டு பார்த்து ரசித்து கொண்டிருந்தார். இதை பார்த்த நண்பர், முக்கிய புலன்கள் மூன்றும் வேலை செய்யாத போதே இவர் இவ்வாறு இயற்கையை ரசித்து மனதில் உற்சாகமாக இருக்க முடிகிறது.
ஏழ்மை நிலையின் உச்சத்தை கண்டவர்தான் பாரதி. ஆனால் துவண்டு போய் விழுந்து விட்டாரா அவர்? இவ்வுலகம் இனியது, வான் இனியது, காற்றும் இனியது, தீ இனியது, நீர் இனியது, நிலம் இனியது, மலை இனியது, கடல் இனியது. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா என்று பாடுகிறார். இயற்கை அளித்த சீதனங்களில் இன்பத்தைக் கண்டு இயன்ற அளவு நீங்களும் உற்சாகமாக இருங்கள், மற்றவர்களையும் உற்சாகப்படுத்துங்கள். ஆம், உற்சாகம் உங்கள் கையில். அடுத்த அத்தியாயம் பார்க்கலாம். அதாவது 29 அத்தியாயம், இன்று சிறப்பாக வாழுங்கள். இந்த சிலையும் நீயே சிற்பியும் நீயே தொடர விடாமல் படித்து எனக்கு வந்து அப்பப்போ பேசுகிறவங்க, அப்புறம் இதில் யூடியூப்லேயே கமெண்ட் போடுற எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, குறிப்பாக இளைய தலைமுறையினருக்கு இந்த வீடியோவை, யூடியூப் வீடியோவை வந்து நீங்கள் கண்டிப்பாக அனுப்புங்க. ஆல் the best, வாழ்த்துக்கள்.